குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
சகோதர சகோதரிகளுக்கு எங்களது வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டோம். ஆனா துணை முதலமைச்சர் சொல்ற மாதிரி நான் கிறிஸ்தவன் என்பதில் கூறுவதில் நான் பெருமை கொள்கிறேன் என்று வேற்றுமையை பாராட்டல. அனைவரும் சமமாக இருக்கிறோம் என்று முதலமைச்சர் அவர்கள் தீபாவளிக்கு வாழ்த்து சொல்ல மறுக்கிறார்கள். ஆனால் நான் கிறிஸ்தவன் என்று கூறுவதில் பெருமைப்படுகிறேன் என்று மத வேற்றுமையை திராவிட முன்னேற்ற கழகம் தான் தொடர்ந்து பதிவு செய்து கொண்டிருக்கிறது. ஆனா எப்ப பார்த்தாலும் பாரதிய ஜனதா கட்சியை பார்த்து வேற்றுமை ஏற்படுத்துகிறார்கள் என்று குற்றம் சாட்டுகிறார்கள். அது பொய் என்பதை நாங்கள் இந்த நிகழ்ச்சியின் மூலம் நாங்கள் நிரூபித்திருக்கிறோம். அது மட்டுமல்ல, இன்னைக்கு வந்து திராவிட முன்னேற்ற கழகம் செயற்குழுவில் தீர்மானங்கள் நிறைவேற்றி இருக்கிறார்கள். நிறைவேற்றி இருக்கிறார்கள் என்று சொல்வதை விட ஏமாற்றி இருக்கிறார்கள் தான் சொல்லணும். எல்லாவற்றிலும் திராவிட முன்னேற்ற கழகம் தோல்வி அடைந்திருக்கிறது. அதனால் இவர்கள் எவ்வளவு தீர்மானம் நிறைவேற்றினாலும் விடியா ஆட்சிக்கு மக்கள் விடுதலை தருவார்கள் என்பதுதான் எனது கருத்தாக இருக்கிறது. அதே மாதிரி அண்ணன் திருமாவளவன் அம்பேத்கர் அவர்களை அவர்கள் எல்லா விதத்திலும் விட்டுக் கொடுக்க தயாராக இருக்கிறார் என்பதை எனக்கு மனது வேதனையா இருக்கிறது. இன்னைக்கு சொல்றாரு, காங்கிரஸ் அரசியல் ரீதியாக அவர்கள் எதிர்த்தார்கள் என்று. நான் கேட்கிறேன், ஐம்பத்தி ரெண்டுலயும் சரி ஐம்பத்தி நான்குலயும் சரி காங்கிரஸ் மரியாதைக்குரிய அம்பேத்கர் அவர்களை ஒரு வேட்பாளர் தான் பார்க்கணுமா? இப்ப எவ்வளவோ அவர் அவரை போன்றவர்கள் நாங்க எதிர்த்து போட்டியிடல, அவரை போன்றவர்கள் வெற்றி பெறட்டும்னு ஏன் முடிவு செய்யல? அப்ப நீங்க காங்கிரஸ் ஒரு வேட்பாளராகத்தான் மரியாதைக்குரிய அம்பேத்கர் அவர்களை பார்த்திருக்கிறது, ஒரு தலைவராக பார்க்கவில்லை. ஆக அப்படிப்பட்ட காங்கிரசிற்கு நீங்கள் இன்று வக்காலத்து வாங்கி கொண்டிருக்கிறீர்கள். பாரத ரத்னா எல்லாருக்கும் கொடுத்து தங்களுக்கெல்லாம் கொடுத்து முடிச்ச பிறகு கூட அம்பேத்கர் அவர்களுக்கு கொடுக்க வேண்டும் அவர்களுக்கு நினைக்கல. ஆனா அவர்களுக்கு இன்னைக்கு நீங்கள் வக்காலத்து வாங்கி கொண்டிருக்கிறீர்கள். அண்ணன் திருமாவளவன் அவர்களே, உண்மை. ஏன்னா இதே திருமாவளவன் அவர் தான் போராடி இருக்கிறார். இந்த புத்தகத்துல, மத்திய அரசின் புத்தகத்துல வெளியிட்டது காங்கிரஸ் ஆட்சி காலத்துல நேரு அவர்கள் அம்பேத்கர் அவர்களை அடிக்கிற மாதிரி ஒரு கார்ட்டூனை வெளியிட்டதை இதே திருமாவளவன் எதிர்த்திருக்கிறார். ஆனால் திருமாவளவன் ஓட்டு வங்கிக்காக இந்த அளவிற்கு எல்லாவற்றையும் விட்டுக் கொடுப்பார் என்று நமக்கு தெரியவில்லை. அதனால் இண்டி கூட்டணியில் உள்ளவர்கள் அத்தனை பேரும் சுயநலவாதிகள் என்பதை அவர்கள் நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்.